அதாவது ஒவ்வொரு தேய்பிறை, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு நாலாவது நாள் போது உள்ள சந்திரன் போகிறார். சந்திரன்னா உங்களுக்கு தெரியும், நிலவு. அந்த சந்திரன் நமக்கு கிரகமாகவும் இருக்குது. நவக்கிரகத்தில் சந்திரனும் ஒரு கிரகம். சந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு, இவரோட தோற்றத்தை பார்த்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிரிக்கிறார். என்னடா இது, யானை முகம் பெருத்த வயிறு, இப்படிப்பட்ட ஒரு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்து சிரிக்கிறார். சிரித்தோடனே விநாயக பெருமானுக்கு கோபம் வந்துடுது. என்னுடைய உருவத்தை பார்த்து நீ சிரிக்கிற, நீ ரொம்ப அழகாக இருக்கங்கிற அந்த ஒரு மம்மதை அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, விநாயக பெருமான் உனக்கு இருக்கக்கூடிய அந்த அழகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு முழு உருவம் வந்து 15 நாள் கழிச்சு தான். இப்போ பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை, தேய்பிறை முடிஞ்சு அமாவாசை வந்துடும். அமாவாசைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வளரும். வளரும்போது அதுக்கு ஒரு பாருங்கள் 30 நாள் ஆகுது. ஒரு பௌர்ணமியிலேருந்து இன்னொரு பௌர்ணமிக்கு 30 நாள். அப்போ தான் நீ வந்து என்ன பண்ணுவ, உன்னுடைய அழகை பெறுவ. அது வரலையும் வந்து உனக்கு தேய்மானம் உண்டு, உன்னுடைய அழகு குறைஞ்சி போயிடும். எப்போ என்னை பார்த்து சிரித்தியோ, என்னை அவமானப்படுத்தினியோ, என்னை அசிங்கப்படுத்தினியோ, அப்பயே உனக்கு வந்து ஆணவம் அதிகமாகிடுச்சு. நம்மளை விட அழகு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆணவம் அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அழகு, அறிவு எல்லாமே உனக்கு குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் சொல்லிடுறார். சொன்னோன்னே தான் அப்பயே அவருடைய முகம் மாறிடுது. யார்? சந்திரனோட முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவருக்கு அழகு இல்லாமல் போயிடுது. அப்போ தான் அவர் உணர்றார், நாம் தப்பு செஞ்சிட்டோம் அப்படிங்கிற உணர்றார். உணரும்போது அப்போ அவர்கிட்டயே கேட்குறார், விநாயகர்கிட்டே எனக்கு எப்போ சாப விமோசனம் அப்படின்னு கேட்குறார். அப்படி கேட்கும்போது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தான் உனக்கு சாப விமோசனம். நீ என்னை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலா வந்து 9:15க்கு வரும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து 9:15க்கு நிலா வந்துடும். நாம் விரதம் இருக்கவங்களாம் கூட விநாயகரை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு சந்திரனையும் பார்க்கணும். அப்படி விரதத்தை முடிக்கிறதா இருந்தால் சந்திரனை பார்த்துட்டு தான் விரதம் முடிக்கணும். அது ஒரு ஏன் அப்படின்னா என்னைய பார்க்கிறவங்க உன்னையும் பார்க்கட்டும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இது உண்டு. ஏன் அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட பாருங்கள், என்னைய வழிபடுறவங்கெல்லாம் உன்னையும் வழிபடுவாங்க. யாரை பார்த்து சொன்னார்? சூரபத்மனை பார்த்து சொன்னார்.
சூரபத்மன் கடைசியாக முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டது, நான் எப்பவும் உன் கூடயே இருக்கணும். அப்போ என்ன பண்ணார், அவனா ரெண்டாக்கி சேவல் கொடியாக ஒன்று மாற்றி, தெரியுங்களா? அந்த இதை நீங்கள் கதை பார்த்துருப்பீங்க. அந்த சேவல் கொடி அவர்கிட்ட இருக்கும். அப்போ அவரை வணங்கும் போது நம்ம யாரையும் வணங்க வேண்டியதாக இருக்குது, சூரபத்மனையும் சேர்த்து வணங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவன் வேண்டிக்கிட்டான் முருகப்பெருமான்ட்ட. அது மாதிரி சந்திரன் வந்து பிள்ளையாரை பார்க்குறோம், பிள்ளையாரை பார்த்து வணங்கிட்டா அதுக்கப்புறம் சந்திரனை பார்த்து வணங்கணும் அப்படிங்கிறது ஒரு நியதியாக வச்சுருக்கிறாங்க. இது ஒரு காரணம். இன்னொன்று, பிள்ளையார் எங்கேயோ விருந்துக்கு போன மாதிரி போய் சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றார். எடுத்துகிட்டு வரும்போது கால் இடறி கீழே விழுந்துடுறார். கீழே விழுந்தோடனே அந்த பதார்த்தங்கள் எல்லாம் கீழே சிதறி போகுது. அதெல்லாம் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா வச்சுட்டு நம்மளை போல தான் சைக்கிளில் போகும்போது கீழே விழுந்துட்டா எழுந்திரிச்சு சுற்றியும் முற்றியும் பார்க்குறோமா இல்லையா, நம்மளை யாராவது பார்த்துட்டாங்களா சிரிச்சிட்டாங்களா அப்படின்னு ஒரு இதில் திரும்பி பார்ப்போம். அந்த மாதிரி விநாயகர் என்ன பண்ணுறாரு, யாராவது நம்மளை பார்த்துட்டாங்களோ அப்படிங்கிறதுக்காக திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்க்கும்போது சந்திரன் என்ன பண்ணுறாரு, விநாயகர் பெருமானை பார்த்து இப்படிப்பட்ட உருவம், அதான் யானை முகம் பெருத்த வயிறாக இருக்குது, இப்படிப்பட்ட உருவத்தை நாம் இதுவரையிலையும் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிறதுக்காக சிரிக்கிறாரு. சிரிச்சோன்னே விநாயகர் பெருமானுக்கு அந்த இடத்துலையும் கோபம் வந்துடுது. அவர் என்ன பண்ணார், சாபம் விட்டுறாரு, உனக்கு அழகு குறையட்டும், உனக்கு இந்த அழகு தான் உன்னைய ஆணவத்தை உண்டு பண்ணுது, அந்த ஆணவம் அழிஞ்சால் நீ சரியாயிடுவ அப்படின்ட்டு. அப்புறம் தான் அந்த அழகு குறையும். யாருக்கு? சந்திரனுக்கு. அதனால் இந்த நிலவுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து தேய்பிறையில் சதுர்த்தி வருது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி மட்டும் வளர்பிறையில் வரும். அது அமாவாசை முடிஞ்சு நாலாம் நாள். அது அமாவாசை முடிஞ்சு நாலாவது நாள் ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி. அது விநாயகர் சதுர்த்தியை நாம் என்ன எடுத்துக்கிறோம்? பிறந்த நாளாக எடுத்துக்கிறோம். விநாயகர் சதுர்த்தியை பிறந்த நாளாக எடுத்து விமர்சையாக கொண்டாடுறோம். விநாயகருக்கு வேண்டிய பதார்த்தங்கள், நமக்கு வேண்டியது விநாயகருக்கு. நீங்கள் எந்த தெய்வமும் பாருங்கள், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தலாம். நாமளாக கொஞ்சம் அதுக்கு வேண்டியதை கொஞ்சம் கூடுதலாக பண்ணிட்டு வரோம். விநாயகருக்கு கூட பாருங்கள், ஒரு அருகம்புல் அது எளிமையாக கிடைக்கும். நாம தான் மாலை வாங்கி போட்டுக்கிறோம். மற்றபடி மல்லிகைப்பூ வாங்குறது மற்ற இதெல்லாம் பண்ணிக்கிறோம்னு வச்சுங்களேன். ஏன்னா சாமியை அழகுபடுத்தி பார்க்கணுங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி சிவபெருமானுக்கு பாருங்கள், வில்வ இலை தான், அதுவும் சிரமம் இல்லை. அதே மாதிரி பெருமாளை எடுத்துக்கோங்க, துளசி ரொம்ப நமக்கு சிரமம் இல்லாமல் தெய்வங்களே என்ன பண்ணுது, எனக்கு இதெல்லாம் பிடித்தது அப்படின்னு. நந்தி பெருமானுக்கு நம்ம அருகம்புல் வச்சா போதும். அதே மாதிரி அம்பாளுக்கு குங்குமம், வேறு ஒன்றும் வேண்டாம், குங்குமம் நெத்தியில் வச்சா போதும். இப்படி நீங்கள் தெய்வங்களெல்லாம் நம்மளை சிரமப்படுத்தாமல் சில அதுங்களே பூக்களாக வச்சு இது பண்ணியிருக்காங்க. என்னென்னா இது போதும் எனக்கு அருகம்புல் போதும். அருகம்புல் கிடைக்கும், எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். விநாயகருக்கு வைக்க, விநாயகருக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாத்தினாவே விசேஷம். அதுவும் 21 புல், 21 புல் அருகம்புல். அதை ஒரு இதாக கட்டி நம்ம ஒரு எல்லா புல்லையும் சேர்த்து ஒரு இதாக கட்டி இப்போ தலையில் வச்சுருக்கோமா இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சா கூட போகிறோம். அருகம்புல் வச்சா விநாயகர் பெருமானுக்கு குளிர்ச்சி, வில்வ இலை வச்சா சிவபெருமானுக்கு குளிர்ச்சி, அதே மாதிரி துளசி பெருமாளுக்கு குளிர்ச்சி. அதே மாதிரி துளசி வந்து விநாயகருக்கு வைக்கக்கூடாது, விநாயகருக்கு துளசி வைக்கக்கூடாது. இது ஒரு கதை இருக்குது. அதனால் விநாயகருக்கு துளசி கூடாது பூஜைக்கு. சரி, சாமியை பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த சங்கடகர சங்கடம்னா நமக்கே தெரியும், துன்பங்கள். ஹர சதுர்த்தி அப்படின்னா ஹரனா போக்குதல் அப்படின்னு அர்த்தம், அல்லது நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். துன்பங்களை போக்குறதுக்கும் நீக்கிறதுக்கும் விநாயகர் பெருமானை வழிபட்டால் போகிறோம், நம்ம கஷ்டங்கள் குறையும், கஷ்டங்கள் நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சதுர்த்திங்கிறது திதி, சதுர்த்திங்கிறது திதி. இந்த திதியில் விநாயகர் பெருமானை வழிபடணும். சங்கடங்களை போக்கக்கூடிய விநாயகர் பெருமான். பிரார்த்தனை பண்ணிக்கோமா எல்லாரும்.
கொடுக்குறாங்க.
சாமி.
இதான் அங்க பாருங்க அந்த.